नमस्कार, ये भी आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए। तो इसके पूर्व तो हम कैसे बात करना, किसी प्रकार बात करना, क्या पूछना, उसके बारे में लहादा बोल रहा है, बोल रहा है சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். நிகழ்காலத்தில் தொடர்ந்து சில இடங்கள்ல ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒருக்க அந்த தொடர் காலங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது வரப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சொல்லிட்டு இருந்தார், பேசிக்கிட்டு இருந்தார், போயிட்டு இருந்தார், அந்த போய் கொண்டு சொல்லி கொண்டு அந்த கொண்டு அப்படின்ட்டு இருக்கு பத்தியா, அதுக்கு தான் அந்த ரகா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுவோம். தொடர்ந்து, ரகா தொடர்ச்சி, ஜா ரகா போய் கொண்டிருக்கிறான். அப்போ அந்த வார்த்தையை ஒரு முறை நீங்கள் சொன்னாவே போதும். तभी दोबारा दोबारा बोल देने की जरूरत नहीं है। आप लोग कहाँ जाकर बात कर लेता है वो जगह पर जो सामने वाले आपको बोल देता है उसे आपने सुनने में, समझने में, दोबारा बोलने में कोई किसी तकलीफ नहीं हो जाएगा। आपने अच्छी तरह बात करेंगे, खूबसूरत रूप में बात कर लेंगे, ரொம்ப நல்லா பேசுவீங்க, அழகா பேசுவீங்க। तो उसका क्या कारण? तो आपने फाउंडेशन बेसिक प्रारंभ में अच्छी तरह सीख लेने के कारण आपको बात करने में कोई मुश्किल नहीं है। பிராரம்ப ஆரம்ப நிலையில். அப்போ இந்த பிராரம்ப அப்படிங்கிறதெல்லாம் திரும்ப பயன்படுத்துவீங்க அப்படின்னா அதை பயன்படுத்த மாட்டீங்க. ஆனால் ஆரம்ப அப்படிங்கிறது வரும். பிராரம்ப அப்படிங்கிறது ப்ராப்பர், ஆரம்ப அப்படிங்கிறது ப்ராப்பரான ப்ராப்பர் இல்லையா அப்படின்னா ப்ராப்பர். அந்த வார்த்தையோட தாக்கங்கள் அழுத்தம் கொடுக்கும். அந்த அழுத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதுக்கு தான் ஆரம்பத்தில் ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். KAKA காக்கா, GANGA Ganga, ரெண்டுமே கா ரூபந்தான். சொல்கிறப்ப சவுண்டு நம்ம மனசுக்குள்ளே எப்படி, தொண்டையில் எப்படி மாறுதுன்னு உங்களுக்கே தெரியுதா? பிராரம்ப, ஆரம்ப, ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு அதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சில வித்தியாசங்கள்லாம் நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? प्रारंभ से आप लोगों का क्या बात करना, कैसे बात करना, किसी प्रकार बात करना, मैं उसके बारे में बोल दिया था। ஆரம்பத்துலேருந்து நீங்கள் எப்படி பேசணும், எந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். பிராரம்பமே அப்போ இப்போ பிராரம்ப அப்படின்னு ஒரு வார்த்தை வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சுக்குவீங்க. समझने में कहीं आप लोगों को मुश्किल नहीं होंगे। समझने में, सुन लो, समझने में आप लोगों को किसी भी जगह पर नुकसान नहीं हो जाएंगे। நீங்கள் புரிஞ்சுக்கிறதுல எந்த இடத்துலையுமே வந்து சிரமம் கஷ்டம் ஏற்படாது. उसका जवाब देने में टाइम लग जाएगा, उसके जवाब देने में देर लग जाएगा, उसके जवाब देने में तक हो जाएगा या रुक हो जाएगा। நீங்கள் பேசுறதுல வந்து உங்களுக்கு எந்த தடங்களும் வராது அப்படிங்கிறது தான் இத்தனையும். எந்த தடங்கள், ருக்கு தடை, நில்லு. அப்போ ஒவ்வொரு வார்த்தையும் வந்து உங்கள் மனசுக்குள்ள வந்து உள்ள இருக்கும். ஏற்ற மாதிரி இருக்கிறவங்க சொல்கிறப்ப நீங்கள் கவனிச்சுட்டு இது இதுன்னு தெரியும். ஆனால் நீங்கள் அந்த பயிற்சியை எடுத்திருந்தீங்க அப்படின்னா சுலப ரூப் சே படாஃபட் मुंह खोलकर जवाब देंगे। सुलभ रूप से मुंह खोलकर जवाब देंगे, नहीं तो सोच कर जवाब देंगे। सोच कर யோசனை பண்ணி பதில் சொல்லுவீங்க. அதாவது அந்த வார்த்தை கேட்டதுமே ஒன்று உடனே பதில் சொல்லுவோம், இல்லை யோசனை பண்ணி சொல்லுவோம். ரெண்டுமே என்ன, ரெண்டுமே நம்ம மூளையிலிருந்தோ நம்ம வாயிலிருந்தோ தான் வார்த்தை வரும். आप सुनते सुनते आप लोग ये तो बात करेंगे तो वहां जाने में बात छोड़ेंगे, इससे अच्छी तरह बात करेंगे। பயிற்சி கேட்டு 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 நீங்கள் பேசுறது, பயிற்சி கேட்டு கேட்டு நீங்கள் பேசுறது, அங்கே போனதுமே பேசாமல் விட்டுருவீங்களா? कहीं जाने पर भी आप लोग बोलने के तैयार हो जाएंगे। उसी प्रकार आप लोगों को सिखा दिया था, उसी प्रकार आप लोगों को सिखा दिया था। எங்கே போனீங்கனாலும் நீங்கள் பேசணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்தாற் போல் தான் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறேன். तभी आपने सिर्फ एक ही काम है, मैं पुराने से बोल देता हूँ या मैं पहले से आप लोगों को बोल देता हूँ, मैं पूर्व से आप लोगों को बोल देता हूँ, मतलब बात करने की कोशिश कर लो। நான் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், பேசுங்க, பேசுறதுக்கு உண்டான பயிற்சி எடுத்துக்கோங்க. आप लोगों को अच्छी तरह बात करने के संभव है। நீங்கள் நல்லா பேசுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. अच्छी तरह बात करने के संभव है।
புரியுதுங்களா? இந்த டைமில் பார்த்தோம்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சொல்கிறப்ப உங்களுக்கு சுலபமாகவே புரிஞ்சிடும். ஏன் வந்து நடுவில் வந்து क्यों मतलब बीच में लहादा hindi में बात कर रहा था, तभी आप लोगों को समझेंगे नहीं समझेंगे, आप लोग चिंता करने का मौका ज़्यादा है, आप लोग सोचने के मौका ज़्यादा है। அதாவது ஆரம்பத்துலேருந்து ஏன் அதை சொன்னோம்னா, நீங்கள் வந்து யோசனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து அதில் ஜாஸ்தி. இதுக்கு என்ன சொன்னார், இதுக்கு என்ன சொன்னார்னு அந்த யோசனை அப்படிங்கிறது வரும். வீட்டிலேருந்து வெளியே வந்ததுமே என்ன பண்ணணும்னு ஒன்று சொன்னாரே, என்ன क्या लेंगे, गाड़ी में जाएंगे, साइकिल में जाएंगे, मोटरसाइकिल में जाएंगे, कार में जाएंगे, तीनों में एक या पैदल। आजकल पैदल बहुत कम है, गाँवों तरफ होता है पैदल अभी भी, शहर में पैदल का मौका बहुत कम है, इसलिए मैं ऐसा बोल देता हूँ, पैदल में या साइकिल में या मोटरसाइकिल में या कार में। புரியுதுங்களா? இப்போ வீட்டை விட்டு நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க அப்படின்னா, வீட்டை விட்டு வெளியே போனோம்னா மாதம் ஒன்று சொன்னாரே அப்படிங்கிறப்ப என்ன சொன்னார், அடுத்தது என்ன பண்ணுவோம்? ஒன்று நடந்து போகணும், இல்லை சைக்கிளில் போகணும், இல்லை மோட்டார் சைக்கிளில் போகணும், இல்லை காரில் போகணும். இந்த நாலு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் ரோட்டுக்கு போய் என்ன பண்ணணும்னு சொன்னேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த பாடத்தை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப இதில் போவோம், ரோட்டுக்கு போனோம்னா என்ன பண்ணுவோம்? நடந்து ரோட்டுக்கு போகிறோம் அப்படின்னா auto, call taxi, bus, train, flight, इसमें किसी एक में जाने का मौका है। நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போய் வண்டி ஏறுறீங்கன்னா இந்த வாய்ப்பில் ஏதோ ஒன்றுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, மௌக்கா வாய்ப்பு இருக்குது, போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் பாருங்க. எந்த இடத்துலையுமே ஒரு தொடர்பு இல்லாமல் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த தொடர்போடு சொல்லிக் கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு தெளிவாக பேசுறதுக்கு பயிற்சி கிடைக்கும். சரி, இதை படிச்சுக்குங்க, இதுக்கு இத்தனை நாள் ஆகும், இதை படிச்சுக்குங்க, இதுக்கு இத்தனை நாள் ஆகும் அப்படின்னா நீங்கள் படித்து நீங்களே ஞாபகம் வச்சு நீங்களே பேசணும். அந்த வார்த்தை உங்களுக்கு எப்படி வரும்? அந்த வார்த்தையை பதில் வார்த்தை நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? இதை என்னைக்காச்சும் நீங்கள் யோசனை பண்ணியிருக்கிறீங்களா? ஸோ இந்த மாதிரி எதிரில் இருக்கும் நபர் பேச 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 आप लोग सुनते सुनते सामने वाला क्या बात करता है, किसी के लिए बात करता है, किसी संबंध में बात करता है, वो संबंध का हमको क्या फायदा है, वो फायदा हम उठा सकता है या ना उठा सकता है, ये सब कुछ सोचना पड़ेगा। फायदा हो जाए तो आपने फटाफट सीख लेंगे। वो जैसा कैसा अभी बोला था ना, घर से बाहर आने के वक्त कैसे हम सफर करेंगे, यात्रा करेंगे, ट्रैवल करेंगे, सफर यात्रा ट्रैवल करेंगे।
पैदल, साइकिल, मोटरसाइकिल, कार। इसी चार में कोई एक आप लोग करेंगे ना, करेंगे या नहीं है? मोटरसाइकिल मतलब ये तो मुफ्त हो जाएगा, स्कूटर हो जाएगा, बाइक हो जाएगा, जो भी। इसलिए मोटरसाइकिल हर एक का मतलब ये तो बाहर जाने के बाद, सड़क में चलने के वक्त क्या, सड़क में साइकिल में आप लोग जाने के वक्त क्या अभ्यास करना, वापस आने के वक्त क्या करना, लेटने के वक्त क्या करना, रात को क्या करना, ये सब कुछ क्या क्या करना, कैसे करना, मैं आपको नाना प्रकार बोला है। नाना प्रकार பல விதமா, नाना प्रकार बोला है, नाना விதமான பல விதமான। ठीक है, ये भी आपको YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए लगातार देख लेना, जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।